கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். சகரியா 9:12 சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்பிக்கை உடைய சிறைகளை நீங்கள் அரணுக்கு திரும்புங்கள். தேவனே அரண் என்று வேதம் சொல்லுகிறது. ரட்சிப்பே அரண் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஆமென், நான் நம்பிக்கை உடைய கர்த்தருடைய பிள்ளைகளான் எந்த ஒரு சிறையிருப்போ, எந்த ஒரு வேதனைகளோ, எந்த ஒரு பாடுகள் நம்முடைய ஜீவிதத்தில் இருந்தாலும் நம்பிக்கை உடையவர்களாய் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே திரும்ப வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்படி நாம் ஆமீன் நம் நெருக்கத்தின் மத்தியிலும் நம்முடைய உபத்திரவத்தின் மத்தியிலும் நம்முடைய வேதனைகளின் மத்தியிலும் நாம் கர்த்தருடைய சமூகத்தை ஆமை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு தருகிறார். ஆமை இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமை சிறைப்பட்டு போன அந்த நேரத்திலும் கர்த்தரை நோக்கி அவர்கள் பார்த்தபோது, கர்த்தரை நோக்கி திரும்பின போது ஆண்டவர் அவர்களை எல்லா தீங்குகளிலிருந்தும் ஆண்டவர் விடுவித்து ஆசீர்வாதமாய் நடத்தினதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு கூட பல பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஆமென் சுதன் விடுபடாத கட்டுகளுக்குள்ளே நீங்கள் அகப்பட்டு இருக்கலாம். ஆனா தேவனுடைய சமூகத்துல, தேவனிடத்துல ஆமை நீங்க திரும்புங்க. ஆமை உங்கள் பிரச்சனை நேரங்களில தாழ்வி நினைத்தவரை துதியுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறாரே, அந்த தாழ்வு நேரங்களிலே நம்ம நினைக்கிற ஒரு ஆண்டவரிடத்திலே நாம் திரும்பும் போது அவர் நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்களாக்கி இரட்டிப்பான நன்மையை தருவார். நிச்சயமா இந்த நாட்களில் நீங்கள் இரட்டிப்பான நன்மையை கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்போது பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவை, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் இந்த ஆண்டவரே பிரேயர் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இரட்டிப்பான நன்மைகளை ஒரு யோபுவை போல உம்முடைய பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் அப்பா. ஆண்டவரே, எல்லா தீங்குகளுக்கும் விலக்கிக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.